வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் சரிவின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட அதிகமாகவே இருந்துச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 40 நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னாவே தங்கத்தோட விலை வரலாறு காணாத அளவுக்கு 7500 ரூபாய் சவரனுக்கு உயர்ந்து காணப்படுது. இந்த உயர்வு வந்து ஓரளவை தாண்டி இருக்க காரணத்தினால இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருந்தாலும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 8777 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8777 இருக்குது. 8 கிராம் 70,216 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 70,216 காணப்பட்டாலும் இந்த 70,216ங்கிறதே நம்மளுக்கு வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சம் தான். 10 கிராம் 87,770 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 87,770ஆகும். 100 கிராம் 8,77,700 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 8,77,700 காணப்படுது. 8 கிராமோட விலை 70,216 காணப்படுது. 71,800லேருந்து குறைந்தபட்சமாக 67,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க விலையில. அடுத்து நம்ம வந்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் விலை 8,045 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,045 காணப்படுது. 8 கிராம் 64,360 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 64,360 நீடிக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 80,450 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 80,450 காணப்படுது. 100 கிராமோட விலை 8,04,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,04,500 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். 8 கிராமோட விலை அதிகபட்சமாக ஏற்றம்னு பார்த்தா 65,800, சரிவுன்னு பார்க்குறப்போ 60,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை குறிப்பாக நமக்கு வந்து 24 தங்கத்தோட விலை சவரனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 மாதங்களில் 7,500 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 22 கிராம் தங்கத்தோட விலை மாதிரி தான் இருக்குது. ஒரு கிராம் 6,582 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 6,582 காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 52,656 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 52,656ஆகவும் 10 கிராம் 65,820 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 65,820ஆகவும் 100 கிராம் 6,58,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 6,58,200 காணப்படுது. உதாரணமாக பிப்ரவரி 2024 21 அன்று டான்ஃபாக் இண்டஸ்ட்ரியின் பங்கின் விலை ரூபாய் 8 நிறைவடைந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று பங்குச்சந்தையில் வர்த்தக முடிவில் இந்த நிறுவனத்தின் விலை நமக்கு 3,566 ரூபாய் 45 பைசாவாக உள்ளது. கடந்த 11 ஆண்டுகளில் 445 மடங்கு இது உயர்ந்து காணப்படுகிறது. இது போன்ற பங்குகள் சிறப்பான லாபங்களை.